ஹாய் குடேஸ், நம்ம பார்க்க போகிற கதை வைத்தியருக்கு வேலை இல்லை. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் வைத்தியர் ஒருத்தர் இருக்கார். அவர் வைத்தியத்தில் நல்ல திறமையும் தேர்ச்சியும் பெற்றவர். அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வைத்திய தொழில் செய்கிறதுக்காக புறப்படுறாரு. அடுத்த ஊருக்கு போனதுமே அந்த ஊர் தலைமை அதிகாரியை சந்திக்கிறாரு. தான் வந்திருக்கிற விஷயத்தை அவங்க கிட்ட சொல்கிறாரு. தலைமை அதிகாரியுமே அனுமதி கொடுக்குறாரு. அதனால அந்த ஊர்லேயே ஒரு வைத்தியசாலையை தொடங்குறாரு அந்த வைத்தியர். அந்த ஊரில் வைத்திய தொழில் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னு அவர் உறுதியாக நம்பினார். நாட்கள் பல கடந்து போகுது. ஆனால் ஊர் மக்களில் ஒருத்தர் கூட அவர்கிட்ட வைத்தியம் செய்ய வரவே இல்லை. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த ஊர் மக்களின் மேலே ஆத்திரமும் கோபமும் அவருக்கு அதிகமாக வருது. நான் வெளியூர்காரன் அப்படிங்கிறதுனால தாங்கிட்ட யாரும் வைத்தியம் செய்ய வரவில்லைன்னு நினச்சி அவங்க மேலே ரொம்ப கோபத்தோடு இருந்தார். ஒரு நாள் ஊரின் தலைமை அதிகாரியை போய் சந்திக்கிறாரு. ஐயா, இந்த ஊர் மக்கள் ரொம்ப சிறந்தவர்கள் நான் நினச்சேன். ஆனால் அவங்களும் ரொம்ப சுயநலத்தோடு இருக்காங்க. நான் வெளியூர்காரன் அப்படிங்கிறதுனால என்னை வெறுத்து ஒதுக்குறாங்க. இது நாள் வரைக்கும் ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து வைத்தியம் பார்க்க வரவே இல்லை. நான் எந்த தவறுமே செய்யலையே, வெளியூரில் பிறந்தது தான் நான் செஞ்ச பாவமா அப்படின்னு தன் மன குமுறலை வெளிப்படுத்துறாரு வைத்தியர். தலைமை அதிகாரி சின்ன புன்னகையோட வைத்தியரை பார்க்குறாரு. வைத்தியரே, கோவப்படாமல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஊர் மக்களின் வாழ்க்கை நிலை பற்றி உங்களுக்கு தெரியாது. இவங்க தங்களுக்குள்ளேயே பல நல்ல கொள்கைகளை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடவுள் மேலே பயமும் பக்தியும் நம்பிக்கையும் உடையவங்க. ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் அன்பும் மரியாதையும் செலுத்தி ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. கடுமையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைக்கக்கூடியவங்க. வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையோட வாழ்றவங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவும் மனப்பான்மையோட இருக்கிறவங்க. எவ்வளவு சுவையான உணவாக இருந்தாலும் பசித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் அளவோட தான் சாப்பிடுவாங்க. இத்தனை நல்ல குணங்களையும் கொள்கைகளையும் இவங்க கடைபிடிக்கிறனால இவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக தான் இருக்கும். அதனால தான் எந்த வியாதியும் இவங்களுக்கு வர்றது கிடையாது. அதனால தான் இவங்களுக்கு வைத்தியமே தேவைப்படலை. அதனால தான் இவங்க தங்களை யாரும் வந்து பார்க்கல, யாரும் உங்களை வெறுக்கலை. இதுதான் உண்மை அப்படின்னு அதிகாரி சொல்றாரு. அவரோட கனிவான அன்பான விளக்கம் வைத்தியருக்கு உண்மையை உணர்த்தியதோடு அவரோட கோபமும் தணிந்தது. ஐயா, உண்மை தெரியாம உங்க ஊர் மக்கள் மேல கோபப்பட்டுட்டேன். இப்போ எனக்கு உண்மை தெரிந்து விட்டது. இப்படி ஒரு கட்டுக்கோப்பான மக்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. என் போன்ற வைத்தியர்களுக்கு வேலை இல்லாட்டினாலும் பரவாயில்ல, இவங்க கடவுளின் ஆசையால் கடைசி வரைக்கும் எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு அங்கேருந்து கிளம்புறாரு வைத்தியர். ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலிருந்து நம்ம ரெண்டு விஷயம் கற்றுக்கலாம். வைத்தியர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். என்ன கற்றுக்கலாம்?
அடுத்தவங்க எந்த சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமலே அவங்க மேலே கோவப்படுறதுக்கு நமக்கு எந்த உரிமையுமே கிடையாது. ரெண்டாவது விஷயம், இந்த ஊர் மக்களோட கொள்கைகளை நம்ம கற்றுக்கலாம். கடவுள் மேலே பயம், பக்தி, நம்பிக்கையோட வாழ்றது, ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் அன்பு மரியாதை செலுத்தி ஒற்றுமையாக வாழ்றது, கடுமையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைக்கிறது, எவ்வளவு சுவையான உணவாக இருந்தாலும் பசித்ததுக்கு அப்புறமே சாப்பிட்றது, அதுவும் அளவோட சாப்பிட்றது. இந்த கொள்கையெல்லாம் கடைபிடித்து நம்மளும் ஆரோக்கியமாக வாழலாம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.